T N P S C exam one fifty days நம்ம சொல்லியிருந்தாங்க. ஒன் ஃபிஃப்டி டேஸில் டே ஃபோருக்கான டெஸ்ட்டோட லிங்க் ப்ரொவைட் பண்ண போகிறோம். டெஸ்ட்டோட லிங்க் எப்பவும் போல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. டெஸ்ட்டை கம்பல்சரி அட்டன் பண்ணுங்கள். டெஸ்ட்டை முடிச்சுட்டு வந்தோடனே உங்களோட ஸ்கோர் எவ்வளோன்னு சொல்லி கீழே ப கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிங்கன்னா பிடிஎஃப் கூகுள் ஃபார்மில் நீங்கள் அப்ரோச் பண்ணுறதுக்கு முன்னால் நான் கீழே வந்து அதுவே பிடிஎஃப் ஃபார்மேட்டில் பண்ணி கொஷின் கீழே அட்டாச் பண்ணிடுவோம், ஓகேங்களா? நீங்கள் கொஷின் ஒன் டைமுக்கு ரெண்டு டைம் நீங்கள் நல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூகுள் ஃபார்மில் போய் அட்டாச் பண்ணி ஆன்சர் பண்ணுங்கள், ஓகேங்களா? நிறைய பேத்துக்கு உள்ளே போனோன்னே கூகுள் ஃபார்மில் டக்குன்னு ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்குது நிறைய பேர் சொல்கிறீங்க, ஓகேங்க. இது வேலிடு ரீ வேலிட் ரீசன்னால் நான் இனிமேல் என்ன பண்ண போனால் டிஸ்கிரிப்ஷனில் கொஷின் பேவும் கொடுத்துறேன், ஓகேங்களா? நீங்கள் டெஸ்ட்டு போய் அட்டன் பண்ணிவிட்டு வாங்க. அது அந்த பிடிஎஃப் சும்மா கூகுள் ஃபார்மே அப்படியே பிடிஎஃப் மாதிரி கன்வெர்ட் பண்ணி கீழே அட்டாச் பண்ணியிருப்பேன், பாருங்கள். இதே போல் நம்ம ஒன் ஃபிஃப்டி டேஸ் தொடர்ந்து கொண்டு போகணுங்க. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு தேவைங்க. எங்களே கொஞ்சம் மோட்டிவேஷன் மோட்டிவேஷன் பண்ணுங்கள். அது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எங்கள் சைட்லேருந்து நிறைய எஃபெக்ட் டீம் சைட்லேருந்து போட்டு தான் இருக்கும். எந்த அளவுக்கு இதை பர்ஃபெக்டாக கொண்டு போக முடியுமோ அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக நம்ம சைட்லேருந்து பிளான் படி வருங்க. உங்களுக்கு சண்டே மட்டும் வீடியோஸ் எதுவும் வராது. ஏன்னா சண்டே உங்களுக்கு ஃபுல் ஓவராலாக நீங்கள் வந்து ரிவிஷன் பண்ணுங்கள். ரிவிஷன் மஸ்ட்டு, ரிவிஷன் பண்ணிடுங்க. எதையும் நினச்சி கவலைப்படாமல் இப்போ உங்களோட ஜெர்னி ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்மளோட வாங்க. நம்ம எந்த அளவுக்கு உங்களை மோட்டிவேஷன் பண்ணி ப்ளஸ் உங்களோட ஃபுல் எனர்ஜியோட நம்ம சைட்லேருந்து பர்ஃபெக்டாக கொண்டு போவோம். அதனால் மறக்காமல் நம்ம பேஜ் பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணிவிட்டு வீடியோ உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிடுங்க.